வணக்கம் நண்பா. நம்ம டிராகன் செடி வந்து பழம் வந்து நண்பா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது நண்பா பூக்கள் எல்லாமே செடியிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நண்பா கேட்டுகிட்டே இருந்தாங்க, நண்பா டிராகன் செடி பூ பூத்துடுச்சா, டிராகன் செடி நிற்குதா இல்லையா, அதையே நண்பா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் நண்பா இந்த செடியை வச்சு விட்டு ஒரு 6 மாதமாக நானும் வந்து டெய்லி போய் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த செடியிலேருந்து பூக்கள் எதுவுமே வர்ற மாதிரியே தெரியல. நானும் நண்பா கடுப்பாகி இப்போ ஒரு 2-3 மாதமாக பார்க்குறதே இல்லை. எதிர்ச்சா இன்றைக்கி நம்ம வந்து அந்த சைடு போகும்போது நண்பா எட்டி பார்த்தேன், ஏதாவது பூக்கள் வந்திருக்கான்னுட்டு. நண்பா டக்குன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பூவாக இருந்துச்சு. எனக்கே வந்து பெரிய ஷாக் ஆகி போச்சு, என்னப்பா இவ்வளோ பெரிய பூவாக வந்திருக்கு, நம்ம வந்து பார்க்காம விட்டுருக்கோமே அப்படின்ட்டு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, அதாவது ஒரு சில ஃப்ரெண்ட்லாம் வந்து நண்பா ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, புதிரிச்சா பூக்களையா, இப்போ அதாவது பார்க்குற நேரம்லாம் ஊரில் சைடில் கூட பார்க்குறவங்களாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதனால் பார்த்த உடனே நண்பா வீடியோவை எடுத்து நம்ம சேனலையும் போட்டேன் நண்பா. நம்ம சைடில் வந்து இந்த கன்று வந்து அதாவது டிராகன் ஃப்ரூட்ஸ்க்கு செடி வந்து நண்பா நல்லா வருது. வீட்டில் வந்து இந்த செடியை வைக்கும்போது பெரிய சண்டை, வைக்காண்டாண்டா இது வேஸ்ட்டு, நம்ம சைடு வராதுன்னு சொன்னாங்க. நண்பா நல்லா தான் வருது, பூக்கள் வந்து சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். கடைசியில் நண்பா சண்டை போட்டு வாங்கி வச்சதில் நல்லபடியாக வெற்றி பெற்றோம், ஜெயிச்சிட்டோம் தான் சொல்லணும்.